அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சனிக்கிழமை panchami அன்று இரவு தூங்கும் போகிறதுக்கு முன்னாடி இந்த பொருட்களை வந்து நீங்கள் வாசலில் எரித்து விட்டு போங்க. உங்களுக்கு எதிரி பிரச்சனைகள் இருக்காது, கண் திருஷ்டி பிரச்சனை இருக்காது, அக்கம் பக்கத்தினர் பொறாமை உங்கள் மேலே வந்து அண்டாது. ஏன்னா அதுதான் ரொம்ப கொடுமையானது. அந்த அக்கம் பக்கத்தினரோட கண் பார்வை தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாதிக்கப்படும். ஏன்னா எல்லாருடைய கண்ணும் ஒன்று போல் இருக்காது. நீங்கள் எங்கேயாவது கிளம்பி போனால் கூட அந்த கண் உங்கள் மேலே படும். அதனாலே நமக்கு வந்து அந்த போகிற காரியம் தடைபடும். ஒரு சில பேருக்கு போயிட்டு வந்த பிறகு ஹெல்த் இஷ்யூஸ் ஆகிடும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. இந்த அக்கம் பக்கத்தினரோட பொறாமை குணங்கள் நிறையா இருக்கின்றது. அதெல்லாம் நம்ம பாதிக்கக்கூடாது அப்படின்னா ஒரு சில கண் திருஷ்டி பரிகாரம் இருக்கின்றது. அதை நம்ம சரியாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அது நம்மளை வந்து தாக்காது. அதே போல் தான் இந்த சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெண்கடுகு எடுத்துக்கோங்க. வெண்கடுகு வந்து நமக்கு ஸ்டோரில் கிடைக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெண்கடுகு, ஒரே ஒரு கிராம்பு, பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இரண்டு மூன்று கற்பூரம் எடுத்துக்கோங்க, தேவையானதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் தலையை மூன்று பக்கம் வலது பக்கமும் இடதுபுறமும் நீங்கள் மூன்று முறை சுற்றிட்டு பொருத்தி வச்சுருங்க. அதாவது வாசலில் வந்து கொளுத்தி விட்டுருங்க. அகல் விளக்கு, பழைய அகல் விளக்கு கூட ஒன்று எடுத்து அதில் கூட போட்டு கொளுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்துட்டு வாங்குமே உங்களுக்கு கண் திருஷ்டி உங்கள் பக்கமே வராது. பொறாமை கணம் வந்து பொசுங்கிடும் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அந்த நமக்கு அந்த தீயிலே வந்து அவங்களுடைய பொறாமையை வந்து அழிஞ்சிடும், நம்மளை வந்து பாதிக்காது. சனிக்கிழமை என்று இந்த வெண்கடுகு பரிகாரம் செய்யும்போது இன்னமும் கூடுதல் சிறப்பு இருக்குது. உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். கடன் பிரச்சனை முதற்கொண்டு நமக்கு தீரும். ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் இந்த வெண்கடுகு பரிகாரம். செய்து பாருங்கள், வாசலில் வைத்து எரித்து படுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எந்த ஒரு தீய சக்தியும் நம்மளை வந்து அண்டாது. ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வாசல்ல எரித்து விட்டு போய் தூங்கிக் கொள்ளலாம். சனிக்கிழமை இரவு எப்போ தூங்க போகிறீங்களோ அப்போது panchami திதி இருக்குது. varahi அன்னைக்கு உரிய நாள் சனிக்கிழமை. மிகவும் சிறப்பான நாளை இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. இது வார வாரம் செய்யலாமானா தாராளமாக செய்து கொள்ளலாம். அல்லது மாதம் ஒரு முறை சனிக்கிழமை என்று கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். கண் திருஷ்டி நீங்குவதற்காக ஏகப்பட்ட பரிகாரங்கள் இருக்குது. கல்லுப்பு பரிகாரம் வைத்து கூட நம்ம தலையை மூன்று முறை சுற்றிட்டு நீங்கள் நீரில் கரைச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த கண் திருஷ்டியும் நம்மளை விட்டு விலகிடும். அதே போல் தான் கல்லுப்பு போட்டு குளிக்கலாம், வீடை துடைக்கலாம். நிறைய கண் திருஷ்டி பரிகாரம் இருக்கின்றது. நல்ல ஒரு பலனை கொடுக்கும் இந்த பரிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். varahi அன்னைக்கு panchami நாள் என்று பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பான நாள். இந்த panchami நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. மிகவும் சிறப்பான நாள். உங்களால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை மாலை ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. மிக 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 சிறப்பான நாள்.
நிறைய சப்ஸ்கிரைபரோட கொஸ்டின்ஸ் நிறையா இருக்குது. அதே நான் ஒரு சில இது மட்டும் உங்கள்கிட்ட கே சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்குறது தேங்காய் தீபம் வந்து தேய்பிறைக்கு ஏற்றலாமா வளர்பிறைக்கு ஏற்றலாமான்னு. தேய்பிறைக்கு தேங்காய் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். வளர்பிறைக்கும் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். தேங்காய் தீபம் தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். தேங்காய் தீபம் கட்டாயமாக ஏற்றணுமான்னு கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லை, உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் அதி அதீதமான பிரச்சனை இருந்துச்சுன்னா தேங்காய் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேங்காய் தீபம்லாம் ஏற்றணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. நம்ம வந்து அகல் விளக்கு மட்டும் ஒரு ஐந்து அகல் விளக்கோ அல்லது ஒரே ஒரு அகல் விளக்கோ தீபம் ஏற்றி வைத்து வராகினிக்கு முடிந்த அளவுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செஞ்சாலே போதும். தாயை வந்து அதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வாங்க. தேங்காய் தீபம்லாம் கட்டாயமே கிடையாதுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றணுமா ஏற்றக்கூடாதா, தேங்காய் தீபம் கட்டாயமாக ஏற்றணுமான்னு. அதெல்லாம் எதுவுமே இல்லை. வராகினிக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது பிரச்சனைகள் குறையும், கடன் தொல்லை நீங்கும், எதிரி தொல்லைகள் நீங்கும் அப்படிங்கிறது இருப்பதனால் எல்லாருமே வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தவர்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் தேங்காய் தீபம் நிறைய பேர் அடுத்தடுத்து ஏற்றிக்கொண்டே இருக்கிறாங்க. நமக்கு வந்து எதுவுமே கட்டாயம் கிடையாது, அது உங்களுடைய விருப்பம்தான். அகல் விளக்கில் ஏற்றினாலும் varahi அன்னை முழு மனதார நம்ம வந்து தீபச்சுடரில் அவங்கள பார்க்கலாம். ஜோதி ரூபத்தில் அவங்கள பார்த்து தரிசனம் செய்து நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். varahi அன்னையோட படம் இருக்குது, சிலை இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வைக்கணும். அப்படி இல்லைன்னா வடக்கு, ஈஸ்ட் நார்த் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் டைரெக்ஷன். அதை பார்த்த மாதிரி நம்ம வைக்கணும். விளக்கும் அதே போல் தான். விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளி செவ்வாய் நாள் சுத்தம் பண்ணக்கூடாது. மற்ற நாட்களில் நீங்கள் சுத்தம் செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். விளக்கு வைத்து வழிபாடு செய்பவர்கள் வந்து தினமும் விளக்கு ஏற்றணுமான்னு கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லை. நீங்கள் விளக்கு ஏற்றி வழி வைத்து வழிபாடு செய்பவர்கள் உங்களுக்கு என்ற என்றைக்கு வராகினை வழிபாடு செய்யணும்னு தோணுதோ அந்த நாள் மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதற்கப்புறம் இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை இல்லை panchami தினத்தன்று நீங்கள் பூஜை செய்கிறீங்க. இப்போ வந்து panchami பூஜை செய்துட்டீங்க, விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்க, ஐந்து விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மறுநாள் எடுத்து அதை நீங்கள் சுத்தம் செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக ஒரு கவர்லேயோ ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வச்சிடலாம். அதற்கப்புறம் அடுத்த பஞ்சமிக்கு அந்த விளக்கை எடுத்து நீங்கள் varahi அன்னைக்கு வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்படி தான் நம்ம வந்து விளக்கு வழிபாடு வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இது வந்து இல்லை நான் விளக்கு வந்து தினமும் நான் விளக்கு varahi அன்னைக்குன்னு ஒரு விளக்கு ஏற்றுறேன், ஆனால் படம் சிலை இல்லை, தினமும் நான் ஏற்றலாமான்னு தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். நீங்கள் தினமும் varahi அன்னைக்கு விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு வந்து எப்போது ஏற்ற முடியுதோ அப்போது நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். இதே இது படம் சிலை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அன்றாடம் நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் வைக்கிறதா ரொம்ப விசேஷ பலன்களை வந்து உங்களுக்கு தரும். இல்லை நான் வந்து படமும் சிலை வச்சுருப்பேன், ஆனால் panchami தினத்தன்று மட்டும் தான் நான் விளக்கு ஏற்றுவேன் அப்படின்னா உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் உறுத்தல் கொடுக்கும். ஏதாவது சின்ன ஒரு கஷ்டம் ஏதாவது நமக்கு வந்து நேச்சுரலாக நடந்தால் கூட varahi அன்னை படம் வச்சுருக்கிறதுனால தான் நமக்கு நடக்குதோ அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மனசு உறுத்தல் கொடுத்துரும். அதனால தான் நான் வந்து பல முறை நான் உங்ககிட்ட ஆரம்ப பதிவுலேருந்து அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எதுவுமே படமும் சிலை வச்சுருக்கோன்னா நம்ம முறைப்படி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இயற்கையாகவே நடக்குனா கூட நீங்கள் வந்து உங்களுடைய மனசு வந்து varahi அம்மன்கிட்ட தான் போகும். தாயோட படத்தை வந்து வச்சுருக்கோம், நம்ம சிலையை வச்சுருக்குறோம், நம்ம சரியாக பண்ணலையோ, நம்ம பூஜையை வந்து தப்பாக பண்ணுறோமோ, அப்படிங்கிற குழப்பம் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம் தானாக வந்துடும். அதனால தான் நிறைய பேர் வந்து படம் சிலை நான் வச்சுட்டு இப்போ அதை என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படிங்கிறது கேட்குறதுக்கு காரணமே இதுதான். ஒரு சில நாள் சரியாக வழிபண்ணாம வழிபடாமல் விட்டுருவீங்க. எதுனா ஒன்றுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய மைண்ட் வந்து தானாக வந்து varahi amman படம் வச்சுருக்கனால தான் அப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தானாக அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடுது. அதுதானே தவிர மற்றபடி கடவுள் உங்களை வந்து தண்டிக்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. நீங்களாக உங்கள் மனசில் போட்டு குழம்பிக்கிறதான். இப்போ எல்லாருமே பொதுவாக மனிதர்கள் இருந்தால் நம்மளை வந்து மனசில் தானாக போட்டு குழப்பிக்கிற பழக்கம் தான் எல்லோருக்குமே பொதுவாக இருக்கிற காமன் பழக்கம். தானாக இதுனா ஒன்று இதோ இல்லை நான் அப்படியோ இல்லை இப்படியோ அப்படிங்கிற மனசு வந்து நம்மளை வந்து குழப்பி விட்டுரும். அதே போல் நார்மலாக ஒரு பூஜை செய்துட்டு செய்யாம விட்டால் கூட இந்த பூஜை பண்ணாதனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் பண்ணனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தானாக வந்துடுது. அதுதான் உண்மை. ஒன்று மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எந்த தெய்வமேவும் பக்தர்களை வந்து தண்டிக்க மாட்டாங்க. கண்டிப்பாங்க, ஆனால் தண்டிக்க மாட்டாங்க. கண்டிக்கிறதுன்னு என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு தவறு செஞ்சோம் அப்படின்னா இது தவறு அப்படிங்கிறது நமக்கு உணர்த்துற மாதிரி ஏதாவது செய்து காமிப்பாங்களே தவிர தண்டிக்க மாட்டாங்க. உங்களுடைய அம்மா நீங்கள் தப்பு செஞ்சால் உங்களை தண்டிப்பாங்களா கண்டிப்பாங்களா, அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் அம்மா உங்களை தண்டிக்க மாட்டாங்க, கண்டிப்பாங்க. அதனால் எந்த கடவுள் பார்த்தீங்கன்னா எந்த பக்தர்களை போட்டு படாப்படுத்த மாட்டாங்க. நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய பிரச்சனை அது வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வரும், நீங்கள் போட்டு குழம்பிக்கிறீங்க. இதுதான் நிறைய கமெண்ட்டில் ரொம்ப வருது. இப்போ ரொம்ப அதிகமான கமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு எடுத்தாலும் இப்போ பிரச்சனையாக இருக்குது பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறது சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. எல்லா பிரச்சனையும் வந்து சரியாக போயிடும், நம்பிக்கையுடன் இருங்க. எல்லா பிரச்சனையும் வந்து சரியாக போயிடும். அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே எப்போ வருதோ அப்போ பிரச்சனை எல்லாம் தானாக விலகிடும். panchami பூஜை முடிந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கொள்ளணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.